வருகின்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்திலும் புதுச்சேரியிலும் 4 முனை போட்டி நிலவுகிறது. திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து விஜயகாந்த் கட்சி, கமல் கட்சி, கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் மட்டும் 3 கட்சிகள் மட்டுமே பெரிய கட்சிகள் இருக்கும். காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், முஸ்லீம் கட்சிகள் வெளியேறிவிட்டு அவர்கள் விஜய் கட்சியில் சேர்கிறார்கள். விஜய் கட்சியை பொறுத்தவரை காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், திருமாவளவன் விடுதலை சிறுத்தை கட்சிகள் இருக்கிறது. பிஜேபியுடன் வைகோ, அதிமுக, பாமக இருக்கிறது. நாம் தமிழர் தனித்து போட்டி. ஆக இந்த 4 முனை போட்டி மட்டுமே தமிழகத்தில் நிலவுகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் பெரும் 200 இடங்களில் நிற்கிறது. விஜயகாந்த் கட்சி ஒரு 12 இடங்களும், கமல் கட்சி 6 இடங்களும், கம்யூனிஸ்ட் கட்சி 8 இடங்களும் நிற்கிறது. இதுதான் நடக்கப்போகுது, இதுதான் முடிவு. காங்கிரசும் விடுதலை சிறுத்தையும் விஜய் கட்சியுடன் இணைந்து விடுவார்கள். வைகோ திமுகவில் இருந்து பிஜேபியில் இணைந்து விடுவார். நாம் தமிழர் மட்டுமே தனியாக இருப்பார்.